யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். என்ன நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் எல்லா வளமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டுமென இறைவனை பிரார்த்திக்கிறேன். இப்போ நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம்னா, சத்தியமங்கலம் டு பண்ணாரி நெடுஞ்சாலையில் இருக்கிற தனவாசி ஒரு கோடி சிவலிங்க கோவிலுக்கு தாங்க. இந்த சிவன் கோவிலில் மொத்தம் ஒரு கோடி சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணுறது தான் இந்த கோவில் திருப்பணியை நடத்தி கொண்டு இருக்கிற சிவனடியார் அறக்கட்டளையோட குறிக்கோளுங்க. அப்படி இந்த கோயிலோட திருப்பணி நிறைவு பெற்று கும்பாபிஷேகம் நடந்தால் தமிழ்நாட்டிலேயே ஒரு கோடி சிவலிங்கங்கள் உள்ள கோவில் இதுதாங்க. இது மட்டும்தாங்க. சிவ ஆலயம் அமைக்கிறதுக்கு சிவலிங்கம் கொடுத்து உதவுவதும் ஒரு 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 பெரிய புண்ணிய காரியமாக கருதப்படுதுங்க. இந்த சிவலிங்க உபயம் செய்பவர்கள் பார்த்திங்கன்னா ஆயிரம் வருடம் சிவலோகத்தில் இருக்கும் பாக்கியத்தை பெறுவார்கள்னு நம்ம சிவபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. பொதுவாகவே லிங்க வடிவில் உள்ள சிவபெருமானை வழிபடுவதால் சிவன் பார்வதி அருளும், பெருமாள் மகாலட்சுமி அருளும், பிரம்மா சரஸ்வதி அருளும் கிடைக்குங்க. இந்த கோயிலுக்கு செல்றதுக்கு பார்த்திங்கன்னா பேருந்து வசதியெல்லாம் இல்லைங்க. அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் அவங்கவுங்க சொந்த வாகனத்தை தான் போய்க்கணும். சத்தியிலேருந்து பண்ணாரி செல்லும் சாலையில் இருந்திருக்கு. இப்போ சாலையில் மெயின்லேருந்து உள்ளே போகணுங்க. மெயினில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறிவிப்பலகையெல்லாம் வச்சுருப்பாங்க. இல்லை யாரை கேட்டாலும் வழி சொல்லுவாங்க. சிவாய நம. சிவத்தொண்டு புரிய விருப்பமுள்ள நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திருப்பணியில் கலந்து கொள்ளுங்க. இந்த கோயிலில் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் உங்களால் முடிஞ்ச தொகையோ இல்லை சிவலிங்கத்தையோ கொடுத்து இந்த திருப்பணியில் கலந்துக்குங்க. ஏன்னா சிவ ஆலயம் அமைக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. மற்ற எல்லா ஆலயம் நம்ம கட்டலாம், ஆனால் சிவ ஆலயத்தை கட்டணும்னா நம்ம பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்போ தான் சிவாலயத்தை கட்ட முடியும். நம்மளால் கட்ட முடியல, இவங்க கட்டிட்டு இருக்கிறாங்க. நம்ம போய் நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி செஞ்சு இந்த திருப்பணியில் நம்மளும் கலந்துக்கிட்டு சிவனோட அருளை நம்ம பெறலாங்க. இந்த கோயிலோட திருப்பணிகள்லாம் விரைவில் முடிந்து கும்பாபிஷேகம் நடக்க வேணும்னு நான் என் அப்பன் சிவனை வேண்டிக் கொள்கிறேங்க. சிவாய நம என் என்பாருக்கு அப அபாயம் ஒரு நாளும் இல்லை. சிவாய நம என்பாருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. சிவபெருமானை வழிபட்டு நாமும் சிவகதி அடைவோம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நன்றி, வாழ்க வளமுடன்.